இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிரீத்திங் கிடைக்கும். பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கு மிக அருமையான காலம். துன்பத்திலிருந்து வெளியே வந்துக்கிறது, எதிரி அழியிறான், கடன் அழியிறான், நோய் அழியுது, தடைகளை உடைக்கிறீங்க, நீங்க நினைக்கிறது நடக்கும். எளிதான ராயலான மாதம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி இருக்குங்கிறது இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. காரணம்,
நல்ல ஒரு சார் சார் மாதிரி ஒரு கைடு குரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்ல ஷார்ட்கட் மெத்தட் சொல்லி கொடுத்தாரு அந்த சேட்டிங் பண்றதுல.
Super okay.
நல்ல ஒரு இதுங்க. வந்து நல்ல ஒரு எங்களுக்கு குரு இறைவன் வந்து எல்லாத்துக்குமே ஒரு இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு நினைச்சுக்கலாங்க குரு. என் கூட டிராவல் பண்ணுங்க, லைஃப் லாங் வரேன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க.
Okay.
சார் சொன்னாருங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க.
இந்த அஷ்டம குருவுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் திணறிப்பீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிரீத்திங் கிடைக்கும். அது எப்படி, எதனால், எப்படி இதை பயன்படுத்திக்கலாங்கிற வீடியோ தொகுப்புல தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஜென்ரலாக ராகு கேது அது 4ஆம் வீட்லையும் 10ஆம் வீட்லையும் கம்ஃபர்டபுளாக இல்லை. சனி வக்கரம் 5ஆம் வீட்டில் ஓகே மீடியம், குரு 8ஆம் வீட்டில் கம்ஃபர்டபுளாக இல்லை. அப்போ இதை தாண்டி 4 மேஜர் கிரகமும் அவ்வளோ நமக்கு நல்லது செய்யணும் இல்லாத பொழுது எப்படி டிஃபென்சிவாக போகிறோம்னா, சூரியன் செவ்வாய்ங்கிற இந்த இரண்டு அசுர கிரகங்கள், அடுத்து புதன் சுக்கிரங்கிற அடிக்கடி மூவார தேவ கிரகங்கள், இதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா எளிதாக தினசரி வாழ்க்கையை எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ அப்படி பார்க்குற பொழுது உங்களை யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்கள் உடம்புக்கு மனசுக்கு எந்த கவலையுமே இல்லை இந்த ஆகஸ்ட் மாதத்தில். என்ன காரணம், ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்கள் ராசியாதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருந்தார். 5ஆம் வீட்டில் இருக்கிற சனியை, வக்கர சனியை இந்த செவ்வாய் பார்க்கிறார். அப்போ பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்க, சம் அதர் டிசீஸ், அரசாங்க விஷயங்கள், இதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதான் நீங்கள் முயற்சித்தீங்கன்னா பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கு மிக அருமையான காலம். ஈவன் தேவைப்பட்டால் வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து விருத்தி பண்ணிக்கிறது, ஒரு சேலஞ்சில் ஜெயிக்கிறது, துன்பத்திலிருந்து வெளியே வந்துக்கிறது, பழைய கடன் அடைக்கிறது, புது கடன் வாங்குறது, அப்படியே ஒரு பாசிட்டிவாகவே ஒரு 300% எடுத்துகிட்டு போகலாம். எப்படி இவ்வளோ எடுத்தோன்னா அப்படியே கடை கடனா விருச்சிக ராசிக்கு அஷ்டம குரு இருக்குது, 5ல் சனி இருக்கா, 4ல் ராகு, 8ல் 10ல் கேது சொல்கிறேன்னா, 6க்குரிய செவ்வாய் ராசி அதிபதியும் கூட விருச்சிக ராசிக்கு அதிபதி, மேசராசிங்கிறது விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீடு, 6ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் தன் சொந்த வீட்டை பார்க்கிற பொழுது எதிரி அழியிறான், கடன் அழியிறான், நோய் அழியுது, பிரச்சனை அழியுது. கரெக்டாக திட்டம் போட்டா டெஃபினட்டா இந்த 30-35 நாள்ல ஒரு கிரேட் ரிலீஃபை உங்களால் வந்து பார்க்க முடியும். இந்த செவ்வாய் ஒரே ஒரு கிரகத்தினால, சனி வேற வக்கரமா இருக்கனால அந்த பெயர் புகழ் மரியாதை சரி பண்ணிக்கிறது, குழந்தையோட லைஃப் அட்டகாசம் எடுத்துட்டு போறது, குடும்பத்தில் குடும்பம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை அதெல்லாம் எடுத்துட்டு போறது, மீட்டிங்ஸை கரெக்டாக எடுத்துக்கிறது, தினசரி வாழ்க்கையை கரெக்டாக எடுத்துட்டு போறது. அதாவது கிட்டத்தட்ட குரு செய்யற எல்லா வேலையும் செவ்வாய் செஞ்சிருவான். ஏன்னா செவ்வாய் ராசியாதிபதி, குரு உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்ப தினசரி வாழ்க்கையை முடிவு பண்றது உங்களுக்கு குருவோ அல்லது செவ்வாயோ. குரு அஷ்டமத்தில் சுக்கிரனோட தப்பா தான் இருக்கான், ஆனா செவ்வாய் அருமையா இருக்கான். அது துக்குளியனு குருமங்கள யோகம் கூட நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அப்போ நல்லா பிளான் பண்ணி உங்கள் ஜாதகத்தை போய் நல்லா பார்த்து பிளான் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு போனீங்களா, இது பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான காலம் பர்சனல் லைஃபுக்கு. அடுத்த பாயிண்ட்ல போனீங்கன்னா சீரியஸாக எதுவுமே எடுத்துக்காதீங்க. சொத்து விருத்தி பண்ணிக்கலாம், எங்கே சிக்கல் இருந்தால் சரி பண்ணிக்கலாம், எடுக்க முடியல கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ஆனால் புதுசாக போய் ரிஸ்க் எடுக்காம ஏற்கனவே வர இருக்கிற பிரச்சனையை மட்டுமே சால்வ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இப்போ அடுத்து செவ்வாய் பெயர்ச்சி ஆயிரும் செப்டம்பர் மாதம். அப்போ உங்கள் ராசியை செவ்வாய் 12ல மறைஞ்சிருவான். அப்போ பலன் மாறி போயிடும். நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த ஒரு மாதத்தில் எவ்வளோ முடியுமோ பாசிட்டிவாக பிளான் பண்ணி நீங்கள் வெளியே வந்துக்கணும். இந்த ஒரு மாதத்தில் எடுக்கிற முடிவுல நீங்கள் ஜெயிக்கிறீங்க. பெரிய ரிஸ்கி முடிவுகள் வேண்டாம். சாப்பிட்றதுக்கும் துணிமணி, வண்டி, வாகனம் எல்லாமே அண்டர் கண்ட்ரோல். பொருளாதார விஷயத்தை நம்ம அதிகப்படுத்திக்கலாம், வருமானத்தை அதிகப்படுத்திக்கலாம். வேலைகள் கிடைக்கும். வேலைக்கு போகணும்னா வேலை கிடைக்கும். ப்ரொமோட் ஆகலாம், ப்ரொமோட் ஆகலாம். ஏற்கனவே ஆஃபீஸில் இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கு. தடைகளை உடைக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ நான் அடுத்த பாயிண்ட்ல வரப்போகிறேன். இல்லற வாழ்க்கையில் பார்ட்னரு பிஸ்னஸ் போனீங்கன்னா 8ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனும் குருவும் கணவன் மனைவிகளை யுத்தத்தை தருவான், சண்டை சச்சரவை தருவான், ஒரு மன வருத்தத்தை தருவான். நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். அப்போது திருமண வாழ்க்கையில் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட, மனைவியோட, கணவரோட, நண்பர்களோட, கூட்டாளிகளோட அப்படியே கடந்து போயிருங்க. எந்த ரிஸ்க்குமே வேண்டாம். அவங்க சொல்றது தவறாகவே இருந்தாலும் கூட ஒரு நண்பனை வந்து நாம சொல்றது தவறா இருக்குங்கிறதுக்காக உடைக்காதீங்க. அவன் தவறானவனா இருந்தா உடைச்சிட்டு போயிருங்க. ஒருத்தன் கெட்டவன் அவங்ககிட்ட பழகாதீங்க. ஆனா நல்லவன் தப்பு செய்யறான்னா அவனுக்கு டைம் கொடுங்க, அவன் சரி ஆகட்டும். அந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு போகலாம். அப்ப இந்த மாதத்துல ஒரு பெரிய முடிவுகளை இல்லற வாழ்க்கையில, பிசினஸ்ல, நண்பர்களோட எடுக்காதீங்க. ஃபைன் நம்பர்ல இப்போ ஒரு அருமையான விஷயங்களை அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்துட்டோம். இப்போ நான் எப்பொழுதும் சொல்ற என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள், இந்த யூடியூப் சேனல் யோசிச்சு பாருங்க, எத்தனை நூறு வீடியோக்கள் நம்ம ஏற்றிருப்போம். எல்லாமே ஜோதிட ரீதியாக தான் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஜோதிடம்னா பியூர் ஜோதிடம். ஒரு மாத பலன் சொல்றேன்னா 8 கிரகத்தையும் நான் கோத்ரூ பண்ணிக்கிறேன். நீங்க பார்த்து நாங்க இந்த சார்ட்ல எந்தெந்த கிரகம் எப்படி இருக்குன்னு அத்தனையும் எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சுட்டு இதில் உள்வாங்கிட்டு தான் உங்களுக்கு பேசிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு தான் இந்த பலனை சொல்றேன். அப்போ ஜோதிட கருத்து அப்படின்னு வந்துட்டா இது ஒரு பியூரான ஜோதிட கருத்து. இதே ஆன்மீகம் எப்படி சாமி கும்பிட்றது, ராத்திரில சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம யாருமே கும்பிட்றது இல்லை. நம்முடைய மூளையினுடைய வேகம் மெல்ல இருக்கும். 6 மணிக்கு மேலே மெல்ல துடிச்சிட்டு இருக்கும். 6 மணிக்கு மேலே என்ன அதிகமாக நினைக்கிறோமோ அது அப்படியே நடந்துரும். அப்போ 6 மணிக்கு மேலே போய் சாமி கும்பிட்டீங்கன்னாங்க, நீங்கள் என்ன கும்பிட்றீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும், கடவுள் கொடுத்துருவார். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னால் நிம்மதியாக இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், அவ்வளோதான். முட்டாளு, அயோக்கிய, கெட்டவன் எல்லாரும் பாருங்க, தூங்குறதுக்கு 1 or 2 ஹவர்ஸ்க்கு முன்னால் நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருந்து தூங்கிடுவான். நல்லவனா இருப்பான், கையில் பணம் இருக்காது, குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைவு இருக்கும். நைட்டில் அப்படியே டர்பு டர்புன்றது போய் படுத்துவாங்கனாங்கன்னா அவங்க தவறை கொண்டு போய் ஆழ்மனதில் விதைச்சு அந்த தவறு முளைச்சிருது. அப்போ நல்லதை விதைச்சு நல்லதை எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி ப்ராப்பரான வாழ்வியல் வழிகாட்டுதல் என்னுடைய வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ அந்த 9ஆம் வீட்டில் சூரியன் புதன்கிறது ஒரு அருமையான பாயிண்ட். 9ஆம் வீட்டில் புதன் ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. ஆனால் மறதியை தருவான். நீங்கள் முயற்சி பண்ணால் புதனை கண்ட்ரோல் வச்சுக்கலாங்கிறது கருத்து. ஆனால் இந்த மாதம் முழுவதுமே, ஆகஸ்ட் முழுவதுமே 17, 18, 19, 20 இந்த 4 நாட்களை தவிர 16ஆம் தேதி முழுவதும் சூரியன் புதன் சேர்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். 21ஆம் தேதி 31ஆம் தேதி 10 நாட்கள் சுக்கிரன் புதன் சேர்க்கை எக்ஸலண்டா இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், நீங்க நினைக்கிறது நடக்கும். அறிவை கரெக்டாக பயன்படுத்துறீங்களா, கரெக்டாக அக்யூரேட்டா நீங்க எந்த இலக்கை அடையலாமோ அந்த இலக்கை அடையலாம். பியூட்டிஃபுல்லா சாப்பிடலாம், தூங்கலாம், ஊர் சுத்தலாம், இன்பமா இருக்கலாம். அப்ப நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு உங்க மனைவியோட, உங்க கணவரோட, உங்க நண்பர்களோட, பார்ட்னர்ஸோட அனுசரிச்சு போயிட்டு ரொம்ப இன்பமா இருக்கலாம். என்ன காரணம்னா அந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை கடைசி 10 நாள், முதல் 16 நாட்கள் சூரியன் புதன் சேர்க்கை 9ஆம் வீட்டில். அப்போ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை எடுத்துட்டு போயிட முடியும் பியூட்டிஃபுல்லா. அடுத்து தொழில் ஸ்தானத்தில் கேது. தொழில் சூரியன் வந்து சேர்றான். இந்த ஆவணி மாதம் தொழிலை எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. 17 காலையில் 2 மணிக்கு நமக்கு சூரியன் பெயர்ச்சி. அன்னை தேதியிலிருந்து செப்டம்பர் 17 காலையில் 2 மணிக்கு புரட்டாசி மாதம் பிறந்துடும். அப்போ இந்த 30 நாட்கள் 17 ஆகஸ்ட் 17 செப்டம்பர் சூரியன் கேது சேர்க்கை தொழில் ஸ்தானத்தில். நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். தொழிலில் கோபப்பட்டீங்க ஷாக்கு மாதிரி தான். காரணம் என்ன, சூரியன் கோபத்தை கொடுத்து எங்கே சிக்கிட்டுருவான். அரசாங்க விரோதம் வரலாம், முக்கியமான பீப்போட சண்டை போட்டுக்கலாம். நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டாங்க, ஒரு சிஇஓடையோ ஹச்ஆரோடையோ உங்களுக்கு தகராறு வந்துடலாம், ஒரு பாஸோட தகராறு வந்துடலாம், அரசாங்கம் உங்களை கேள்வி கேட்கலாம், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்களை கேள்வி கேட்கலாம், அறிவியல் சிறந்தவங்ககிட்ட நீங்கள் தோத்து போயிருவீங்க. அப்போ சண்டை சச்சரவே இல்லாமல் அப்படியே இந்த 30 நாள் அழுங்காமல் எடுத்துட்டு போயிருங்க தொழிலில். லாபஸ்தான புதன் வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கிறான். உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய அல்லது சூரியனுடைய லாபஸ்தானத்தை செவ்வாய் இருக்கா. அப்போ என்ன அர்த்தம்? லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கான், லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறான். அப்போ ரெண்டு அசுர கிரகங்கள் லாபஸ்தானத்தில் பார்வையோ இருப்போ இருக்கு. எக்ஸ்ட்ராடினரி லாபத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதில் பணம் எப்படி சம்பாதிக்கலாம், அதில் எப்படி இன்னும் நல்லா மேலே வரலாம் அப்படிங்கிறத பாருங்க. போட்டி வேண்டாம், பொறாமை வேண்டாம், சண்டை வேண்டாம், சச்சரவு வேண்டாம். போட்டி பொறாமை ஜெயிக்கலாம் தான் இருக்கு. ஆனால் அது பார்ட்னரோட வச்சுக்கூடாது, அது அரசாங்கத்தோட வச்சுக்கூடாது, அது ஒய்ஃபோட வச்சுக்கூடாது, அது நண்பர்களோட வச்சுக்கூடாது. தொழில் போட்டி, வாழ்வியல் விருத்தி, நிறைய கடன் வாங்கலாம், கடன் அடைச்சிடலாம், பணத்தில் நீங்கள் முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போயிட்டீங்களாங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரியான தொழில் வாழ்க்கை. அப்போ கோபம் இல்லாமல், ஒரு அசுரத்தனம் இல்லாமல், கூலா குவைட்டா ஒரு சில பேர் இருக்காங்க, ஆண்டு ஆண்டு காலமாகவே கோபப்பட மாட்டாங்க, கிளீனாக வாழ்வான், உலகத்தையே ஆழ்வான். இன்னைக்கு உலகத்தை ஆள்ற அனைவருமே பாருங்களேன், கூலாக இருந்து சிரிச்சுட்டே விஷ வச்சு கொண்டு போட்டு போயிடுவான். அந்த கூல்னஸ் தான் லைஃப்பில் ஜெயிக்க வைக்குது. நான் எதையும் ஆழமாக போய் சொல்ல விரும்பல. ஜெயித்த புத்திசாலித்தனமாக ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஒரு சில இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது, ஜெயிச்சுட்டு இருக்குது, உலகத்தை ஆண்டுட்டு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் தான், அவங்ககிட்ட கோபம் இருக்காது, அவங்ககிட்ட பதட்டம் இருக்காது, பியூட்டிஃபுல்லான மனத்தெளிவு இருக்கும், ஒரு அக்யூரசி இருக்கும், கவலையே பட மாட்டான். ஒரு சில இனங்களே இருக்குது, உலகத்தையே ஆண்டுட்டு இருக்குது. நாம யுத்தம், பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை, எதிர்கால வீட்டுக்காரங்க சண்டை, பொண்டாட்டிட்ட சண்டை, புருஷங்கிட்ட சண்டை, குழந்தைகிட்ட சண்டை, உடனே ரியாக்ஷன், அறிவு இருக்குதான்னு கேட்குறது. அப்போ என்ன ஆயிருது, நம்ம ஓரியாடுற குடும்பம் தூரியாடி போயிடும். அப்போ அந்த கோபத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டிங்கன்னா, அனுசரித்து போயிட்டா எளிதான ராயலான மாதம் இந்த மாதம் விருச்சிகராசிக்கு. நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி.